வலிதான் வாழ்க்கையே, வலிதான் உனக்கு எல்லாத்தையும் கற்று தரும். சோ இதை நீ நல்லா புரிஞ்சுக்கணும். தாயின் வலிதான் உனக்கு வாழ்க்கை, தகப்பனின் வலிதான் உனக்கு வரவும் செலவும், விவசாயியின் வலிதான் உனக்கு உணவு, ஆடு மாடு கோழியின் வலி உனக்கு சுவை. முட்டை உடைந்தால் தான் வரும் கோழி, நீ உடைந்தால் தான் உனக்கு காட்டும் நல்ல வழி. விழி பிரிந்தால் தான் பார்வை, சுக்கு நூறாக உடைந்தால் தான் உனக்கு வாழ்க்கை உண்டாகும். மறு சுழற்சி தான் மறு உருவம் பெற முடியும். விதை உடைந்து கொண்டுதான் ஒரு செடி மரமாக முடியும். உன் மனம் உடைந்து கொண்டு வருவது மறு ஒரு வாழ்வுக்கு. கலங்காதே மனமே கலங்காதே, கலக்கத்திற்கு நீ கலக்கம் காட்டுவாய். டஃபுக்கு டஃப் கொடுப்போம். தாயின் வலியில் பிறந்தவன் தான் நீ. பிறக்கும் போதே நீ நிறைய அழுதுட்ட, இனி அழுவதற்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. எதுக்கும் கலங்காத. வாழ்க்கையில வர்ற சிக்கல், சங்கடம், துன்பம், துயரம் எதுவா இருந்தாலும் அந்த வலியை கடந்து போ. இது உனக்கான ஒரு வாழ்க்கை. அந்த வலியெல்லாம் கடந்துதான் ஒன்று காத்து கொண்டிருக்கிறது, மிகப்பெரிய ஒரு வெற்றியாக.